போயிடலாமா?
வெளியே வெளியே
வணக்கம். என்னோட பேரு விவேக் சின்ராசு. மறைந்த ஜனங்களின் கலைஞன், சின்ன கலைவாணர் அப்படின்னு சொல்ற விவேக் சார் கூட கிட்டத்தட்ட அவர் ஒரு 100 படம் பண்ணியிருக்காருன்னா ஒரு 70 படம் அவர் கூட பண்ணியிருக்கேன். இன்னும் இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசையில இந்த ஆர்கே வெள்ளிமேகம் இது எனக்கு கிடைச்சதே ஒரு பெரிய விஷயம். ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு பூஜைக்கு போயிருக்காரு, இந்த மாதிரி ஒரு படம் நீ போய் ட்ரை பண்ணு அப்படின்னாரு. சரி நம்பர் கொடுங்க நான் ஃபோனில் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாளாக பேசல, ஏதோ வேற படம் ஷூட்டிங்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்து அப்புறம் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் டேரக்டர் சார் தான் அட்டன் பண்ணாங்க. டேரக்டர் சார் அட்டன் பண்ணால் மலையாளம் பேசுகிறாங்க. சார் நான் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு இது பண்ணியிருக்கேன், உங்களுடைய ஸ்டில்ஸ் அனுப்புங்க. நான் சரின்னு அனுப்பிச்சேன். அனுப்பிச்சு பார்த்ததுக்கப்புறம் அவர் வந்து எல்லாமே பார்த்தோன்னா பரவாயில்ல, ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்காரு, ஏதாவது நம்ம படத்தில் கொடுக்கணுமே அப்படின்னு பார்த்தா இங்கே ஆடிஷன் வச்சு மொத்தமாக செலக்ட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு. ஒரு டைரக்டர்னு ஒரு கேரக்டர் கூட ஒரு 4 பேர் வரணும், அது வந்து தமிழ் ஆர்டிஸ்டாவே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு மலையாளத்தில் செலக்ட் பண்ண 4 பேரை எடுத்துட்டு அந்த 4 பேரை எங்களை கமிட் பண்ணாரு. அப்போதான் சொன்னாரு, சார் நான் ஒரு கதை சொல்றேன் கேளுங்கன்னாரு. முன்ன பின்ன பார்த்ததில்லை. எனக்கு வந்து என்னன்னா மலையாள படங்கள் நான் பண்ணது நிறைய டப் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரெயிட்டாக மலையாள படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் அமையல. நான் தெலுங்கு கூட நிறைய வந்திருக்கு, ஆனால் மலையாளம் அமையல. ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா சார் வந்தாங்க. முழு கதையும் முன்ன பின்ன தெரியாத எனக்கு முழு கதையும் சொன்னாங்க. ஸோ இப்போ பொதுவாகவே எனக்கு மலையாள படங்களோட ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிக்கும். பட்ஜெட்டுக்குள்ள ஒரு அழகான கதை பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணம் இப்போ வந்த மஞ்சுமல் பாய்ஸ் கூட நிறைய அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சொல்லும்போது கதையை கேட்டு மிரண்டு போயிட்டேன். அந்த லைன் 1 hour முழு கதையை அப்படி சொன்னாரு. ஆஹா சூப்பரா இருக்கு சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு படங்கள் வந்து மலையாள படம் தான் கிடைக்கணும்னு நினைச்சேன். எனக்கு வந்து மலையாள டைரக்டர்ல தமிழ் படம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னா, சரி ஒரு 4 ஆர்டிஸ்ட் வேணும், அது நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணணும்னு சொல்லி தான் கொட்டாச்சி அண்ணன் நடேசன் ஆதேஷ் எல்லாம் ஃபோட்டோஸ் அனுப்பிட்டேன். சரி ஓகே அது நீங்களே எனக்கு வந்து பார்த்து எனக்கு பேசி நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. சரின்னு ஜாலியாக போனோம். போயிட்டு ஒரு ஃபேமிலி மாதிரி, அதாவது சீன்ஸுங்க கொஞ்சம் கம்மி தான், ஆனாலும் ஒரு தங்கிறத நாட்கள் அதிகம். அங்கே போய் பார்த்தா தான் நண்பன் விசித்திரன் எல்லாருமே தமிழ் ஆர்டிஸ்டுங்க, விஜய் கௌரிஷ், ரூபேஷ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. கதை நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா சுவாரஸ்யம் போயிடும். டேரக்டர் சார் வந்து அவ்வளோ கான்ஃபிடன்ட், ரொம்ப ஜாலியாக பண்ணுவார். எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு ஜாலியாக, அதுவும் ஹார்ட் ஒர்க்குங்க. Full night fight, full night நாங்களாம் ஒர்க் பண்ணி பல நாள் ஆச்சு. அங்கே போய் ஃபுல் நைட்டு இருந்து ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து அழகாக முடிச்சிருக்காங்க. இது வந்து நீங்கள் எதிர்பாராததை விட ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டுக்குள்ள ஒரு திறமையான ஸ்கிரிப்டாக இருக்கும். அது திரைக்கதை சூப்பர், அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாருமே இதில் வந்து ஹீரோ மாதிரி தான், ஏன்னா கதை தான் நாயகன், அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் இருக்கும். நியாயமாக பார்த்தா இந்த கதையோட நாயகனே ஒரு 55 வயசு ஆள், அவர் தான் அந்த ஆர்கேன்ற கேரக்டர் அவ்வளோ இதாக பண்ணியிருப்பாங்க.
தமிழ்ல அந்த மாதிரி படங்கள் வரல. ஒரு மிகப்பெரிய டைரக்டர் அந்த சாயல்ல ஒன்று இருக்கும். பட்டு இது முழுக்க முழுக்க அந்த கதைக்காகவே பார்க்கலாம். ஒரு சின்ன லைன், அதை எடுத்து போன விதங்கள் சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் கூட போர் அடிக்காது. ஸோ நாங்களாம் அதில் இருந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், ரொம்ப ஜாலியாக இருந்தோம். அதான் டூர் போன மாதிரி 2-3 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்தோம். கொஞ்சம் ஹாட்டு தான். நாங்கள் நினைச்சோம் சரி கேரளா போனால் ஜில்லுன்னு இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். அங்கே போய் பார்த்தா லொக்கேஷன் செம்ம சூடு. நம்ம தமிழ்நாடே பரவாயில்லன்ற மாதிரி இருந்தது. அது அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான். இருந்தாலும் போர் அடிக்காம ஜாலியாக, அது ஃபைட் மாஸ்க்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக ஸ்பாட் எடிட்டிங், அங்கேயே உட்காந்து என்ன அப்படின்றத பார்த்துருவாங்க. ஒரு சின்ன கம்பெனினே சொல்ல முடியாது இது. அவ்வளோ நீட்டாக தெளிவாக பண்ணாங்க டைரக்டர் சார். இந்த நேரத்தில் டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். தயாரிப்பாளர் ராமச்சந்திரன் சார் இப்போதான் எங்களுக்கு அறிமுகமானாங்க. குரூப்பில் போட்டிருந்தாங்க. ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சு குரூப்பில் தான் எங்களுக்கு மெசேஜ் வரும், இந்த மாதிரி வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. ரொம்ப ஏன்னா படத்தை பார்த்துட்டு நம்பிக்கையாக ஒருத்தர் அப்படியே வாங்கியிருக்காருங்கிறது சந்தோஷம். அவருடைய பேட்டி பார்த்தேன், தமிழ்லேயே இருந்திருக்காரு. நிறைய தமிழ் படத்தோட ரசிகராக இருந்திருக்காரு. அதுதான் அவரை ஈர்த்து கொண்டு வந்திருக்கு. இப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இப்போ நிறைய சொன்னாங்க விஷயங்கள்லாம். ஒரு புது ப்ரொடியூசரை ப்ரெஸ் மீடியா நீங்களாம் இதை சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த படங்கள் போய் சேரும். அதனால இது வழக்கமாக எல்லாரும் சொல்றதுதான், நீங்களும் வழக்கமாக கேட்டு போறீங்க. அது கொஞ்சம் இந்த மாதிரி நல்ல ஸ்கிரிப்டுங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம தமிழ் இதுலேயே பார்த்தீங்கன்னா 2023 தான் நல்ல படங்கள், சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல படங்கள் நிறைய வந்திருக்கிறதா ஒரு ரிப்போர்ட். ஆனால் போய் நிறைய சேர்ந்துதான்னு பார்த்தா கம்மி. பட் அந்த மாதிரி படங்களுக்கு நீங்க கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் மாற்றி மாற்றி போட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகும். அந்த மாதிரி பண்ணுங்க, அதான் கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் என்னோட நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். அப்புறம் என்னை தொடர்ந்து ஆதரிச்சிருக்கிற என் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். அப்புறம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பிஜி ராமச்சந்திரன், சந்திரசுதா கிரியேஷன்ஸ் அந்த படம். அது டைரக்டர் வந்து ஷைனு சாவுக்கடன் டைரக்டர். அப்புறம் விஜய் கௌரிஷ் ஹீரோ, அப்புறம் தம்பி ரூபேஷ் கௌரி பண்ணி ஹீரோ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர், நண்பன் சிண்டா சொன்ன மாதிரி தான். ரொம்ப நாளாக எங்களை மாதிரி நடிகர்கள்லாம் வந்து என்னன்னா ஒரு மலையாள படம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதெல்லாம் லாங்குவேஜ் மலையாள படம். ஏன்னா மலையாள படங்களை பார்த்தோம்னா ஒரு கதைகள் வந்து வித்தியாசமான கதைகள் எடுப்பாங்க. அதில் வந்து ஹீரோன்றது விஷயமே கிடையாது, அந்த கதை தான் மேக்ஸிமம் ஹீரோவாக இருக்கும். அப்படின்ற மாதிரி படம் போது அந்த மாதிரி படத்துல வந்து நம்ம பண்ணணும்னு அப்படி ஆசைப்படுவோம். ஏன்னா ரொம்ப அந்த ஒவ்வொரு மலையாள படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜீவனுள்ள படங்களா பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ மஞ்சுமல் பாய்ஸ், ஏன் வந்து இப்போ கூட பேசிட்டு இருந்த நண்பர்கிட்ட பேசியிருந்தோம், மஞ்சுமல் பாய்ஸ் ஏன் இவ்வளவு பெரிய ஹிட் அப்படின்னும் போது, நம்ம ஒரு பாலைவனத்துல ரொம்ப பசியோட போயிட்டு இருக்கும்போது சின்ன சாம்பார் சாதம் கிடைச்சா கூட நம்ம பெருசா பயங்கர பசியோட சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு அந்த மஞ்சுமல் பாய்ஸ் அவ்வளவு பெரிய ஹிட். ஏன்னா தொடர்ந்து ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷன், வேற மாதிரி ஜாதி, எப்ப பார்த்தாலும் ஜாதி, இந்த ஜாதி படம் அந்த ஜாதி படம், அப்படியே வந்து தமிழ் சினிமா வேற மாதிரி திசை தெரியாம ஓடிட்டே இருக்குது. இதுல வந்து ஜீவனுள்ள படம் அப்படி ஜெயிக்கின்றது வந்து again and again Ghilli re release படம் ஹிட்டு, பையா படம் ஹிட்டு, அந்த மாதிரி இப்போ மஞ்சுமல் பாய்ஸ்னா படம் வந்து கமலா தேட்டர்ல தேர்ட் வீக்ல பாக்குறேன், நூன் ஷோல பாக்குறேன், அவ்வளோ கூட்டம். ஒரு கலைஞனுக்கு, ஒரு சினிமா கலைஞனுக்கு என்ன தேவைப்படுதுன்னா இதுதான். நம்ம ஒரு தேட்டர்ல இவ்வளவு நாள் வந்து என்னன்னா பேய் படம் மாதிரியே பார்த்துட்டு இருப்போம். ஒரு 5 பேர் 10 பேர் மட்டுமே தேட்டர் உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருப்போம். ஆனா அன்னைக்கு பார்த்தோம்னா அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கொண்டாடுறாங்க. அப்போ என்ன காரணம்னா தமிழ ஜாதியெல்லாம் விட்டுட்டு, ஜாதி மண்ணாங்க இது மாதிரிலாம் விட்டுட்டு நம்ம ஏன்னா சினிமா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா கலைஞரும் சரி மக்களும் சரி ஜாதியும் கிடையாது, மொழியும் கிடையாது, கலைக்கு மொழியும் கிடையாது, எதுவுமே மதம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி எங்கேயோ இருக்கிற இடத்துல மலையாள படத்துல வந்து ஒரு சாதாரண ரிலீஸ் ஆகி பெரிய எந்தவித ப்ரொமோஷன் இல்லாம ஓடின படம் மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ். ஸோ அதனால அந்த இப்ப நாங்களும் இந்த மாதிரி மலையாள படம் பண்ணணும்னு நினைக்கும் போது தான் நண்பன் சின்ராசு மூலியமா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அவன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்குடா 4 பேர் பண்ணணும். நான் 4 பேரான்னு யோசிச்சேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் படத்தை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நல்ல படம்லாம் பண்ணிட்டு இருக்கேன். 4 பேர்னும் போது என்னடா அப்படின்னு காமெடியா இருக்கும், நல்லா மிச்சம் ஒரு நல்ல கான்டாக்ட் கிடைக்கும், மலையாள இண்டஸ்ட்ரி நல்ல கான்டாக்ட் கிடைக்கும். சும்மா நம்ம வெறும்னா பார்லிமெண்ட்ல விடாம ஏதோ ஒரு சின்ன ஒரு காணல் நீரோ ஏதோ நீர் தெரியுதுன்னு சொல்லிட்டு போனோம். அவ்வளோ அருமையா ஒர்க் பண்றாங்க மலையாள டீம்ஸ்ல. அவ்வளோ ஆக்டிவா, அவ்வளோ எனர்ஜியா, அவ்வளோ சின்சியரிட்டியா இந்த டீம் பொறுத்த வரைக்கும் ஷைன் சாவரன் சார் வந்து அவ்வளோ உழைப்பு, அவ்வளோ அவ்வளோ சின்சியரா ஒரு ஒரு நேரமா அவர் வந்து அவர் சினிமா பத்தி நினைச்சிருப்பாரு. அவர் எங்களோட லேட்டா போவாரு, காலையில ஸ்பாட்டுக்கு சீக்கிரமா வருவாரு. அவ்வளோ அவ்வளோ உழைச்சிருக்காரு. ஒரு அந்த இந்த படத்தை வந்து டோட்டலா அந்த டீமே சரி, மலையாள படம் டீமே சரி. அது மாதிரி ஃபைட் மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபைட் மாஸ்டர், கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 60 வயசு மேல இருக்காங்க அவர் ஃபைட் மாஸ்டர். அவ்வளோ அந்த ஒரு நைட் ஃபுல்லாக பட்ட ஃபைட் முடிச்சாங்க. ஈவினிங் ஆரம்பிச்சு மார்னிங் ஃபுல்லாக ஃபைட் முடிச்சாச்சு. ஸோ என்னுடைய கேரக்டர்கள் பெருசா இல்லைன்னா கூட ஒரு சிக்னிஃபிகன்ட் கேரக்டர் இருக்கும். 4 பேர் அந்த வந்து வித்தியாசமா இது வரைக்கும் நான் என்னோட கேரக்டர்ல நான் பண்ண ஒரு காமெடியா அதில் பண்ணியிருக்கிறதுல நாங்கள் 4 பேர் ஒரு காமெடியாக ஒரு கேரக்டர், வித்தியாசமான கேரக்டரா இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சின்ன படங்கள் இப்போ வந்து நம்ம விஜய் கௌரி சொன்ன மாதிரி தான். நான் வந்து தெரியும் உங்களுக்கு யாரும் தெரியும், எங்க அப்பா பழைய காமெடி ஆக்டர் சிவராமன், கிட்டத்தட்ட ஒரு செந்தூர் போய் தூரலின் பூச்சி இணைந்த கைகள் இந்த படத்தில் நடிச்சவர் தான் எங்க அப்பா. அவரு 43 வயசுல இறந்தார். அப்போ நான் வந்து அதுக்கப்புறம் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமா நான் சினிமாவில் இருக்கேன். என்ன இப்போ சினிமாவில் என்ன விஷயம்னா சின்ன படங்களை யாருமே பார்க்கறதே கிடையாது. சின்ன படங்கள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 படத்துக்கிட்ட ரிலீஸ் ஆகும் அப்படியே இருக்கு. நம்ம முன்னாடி ஆட்சியில அம்மா ஜெயலலிதா அம்மா ஆட்சியில வந்து சின்ன தேட்டர் உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது சின்ன தேட்டர், சின்ன ஒரு தேட்டர் வந்து சின்ன படங்களுக்கான தேட்டரை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு தேட்டர் உருவாச்சுன்னா உண்மையாவே சின்ன படம் அத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகும், மக்களுக்கு வித்தியாசமான கண்டென்ட் போய் சேரும். நம்ம என்னதான் வந்து சின்ன படம் பாருங்க, பெரிய பெரிய ப்ரொமோஷன்ஸ் கொடுத்தா கூட இன்னைக்கு இருக்கிற சாதாரண ஒரு 5-6 ஹீரோ தவிர பெரிய கூட்டமே வர மாட்டேங்குது. படம் நல்லா டாக் இருந்தா கூட தியேட்டருக்கு கூட்டம் வர மாட்டேங்குது. அப்போ வந்து சின்ன படம் யாரு, நம்ம அடித்தட்டு மக்கள், அவனுக்கெல்லாம் ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட் சினிமா தான். அன்னைக்கு சினிமா வாழ வச்சது அவன் தான். இன்னைக்கு அவன் வந்து தியேட்டருக்கு வர முடியல. ஒரு அவன் வந்து தியேட்டர் வந்து ஒரு படத்தை பார்க்கணும்னா 2000 வந்து மினிமம் 2000 ஃபேமிலியோட போனா 2000 3000 ரூபாய் அசால்ட்டா செலவாகும். அவன் எப்படி அவன் அந்த படத்தை பார்ப்பான்? அவன் தியேட்டருக்கு வர முடியாது.
நான் இந்த மாதிரி சின்ன தேட்டர்கள் ஒரு 50 ஒரு 100 பேர் உள்ள கொண்ட தேட்டர், சின்ன தேட்டர் ஒன்று வந்ததுன்னா அத்தனை சின்ன படங்கள் வெளியாகும், அத்தனை பேருக்கும் ரெகக்னிஷன் கிடைக்கும், அத்தனை சினிமாவும் நிறைய நல்லா வளரும், சினிமா வரும், கவர்மெண்ட்டுக்கும் டேக்ஸும் கிடைக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து நானும் இது ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கவர்மெண்ட் வந்து இது வந்து தயவு செய்து கொஞ்சம் மறுபரிசீலனை வந்து இந்த செய்யணும். இந்த சின்ன தேட்டர் கொண்டு வர மாதிரி அவன் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் அந்த கொண்டு வந்த பிளான் மாதிரி செய்யணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு படங்கள் வந்து ஒவ்வொரு ப்ரொடியூசர் வந்து ஒவ்வொரு டைரக்டரும் சரி ஒவ்வொரு நடிகரும் சரி எல்லாருமே வெறியோட தான் பண்றாங்க. எல்லாருமே ஒரு சினிமாவில் வந்து ஏதோ ஜஸ்ட் லைக் that யாரும் படம் பண்றதே இல்லை. இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய உழைப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா இதுல வந்து அவ்வளவு பேரோட உழைப்பு இந்த படத்துல இருக்கு. இந்த படம் வந்து சாதாரண படம் இல்லை. இந்த படம் போய் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா எப்படி போய் சேரும்? நீங்க கண்டிப்பா கண்டிப்பா ப்ரொமோஷன் பண்ணுவீங்க, நீங்க எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா ஆடியன்ஸ் அந்த பாக்குற ஆடியன்ஸ் வந்து அந்த யாருக்கு ஹீரோ யாரு முக்கியமான கேரக்டர்ஸ் அவங்க தான் போய் தேட்டர் படம் பார்க்கணும். அதுக்கப்புறம் அவன் விலையை பார்க்கறான், டிக்கெட்டோட விலையை பார்க்கறான். 200-300 ரூபா மால்ல பானாலும் பார்க்க முடியாது. அது இந்த மாதிரி சின்ன படங்கள் நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள்லாம் தேட்டர்ல வந்து நான் தேட்டர் ரிலீஸ் ஆகும் ஒன்று தேட்டருக்கு வருது, இல்லை தேட்டர்ல வந்து ஆடியன்ஸால ரிசீவ் ஆகாமலே போயிடுது. ஸோ அதனால என்னுடைய வருத்தம்லாம் இந்த மாதிரி சின்ன தேட்டருக்கு வரணும். அப்புறம் இந்த படத்தை பத்தி என்னன்னா இது வந்து உண்மையாவே ஒரு கண்டென்ட் ஹாரர் பேஸ்டு, இதுல ஃபுல் காமெடியும் இருக்கு, இது ரொமான்ஸ் இருக்கு, எல்லாமே இந்த படத்துல அவ்வளோ அழகா ஷைன் சாவன் கிட்டத்தட்ட அவர் 6வது படம் பண்ணியிருக்காரு. நான் என்ன ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவரை மீட் பண்ணும்போது, அவரோட ஒர்க்கிங் ஸ்டைலாக போகும்போது ரொம்ப கேஷுவலா பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்ல அம்மா டமா டிமின்லாம் இந்த மாதிரி இது இல்லாம அவர் அவ்வளோ அழகா பீஸ்ஃபுல்லா ஒவ்வொரு ஆர்டிஸ்டையும் கூலா வச்சு இங்கேருந்து நாங்கள் போன 4 பேர் நாங்கள் தமிழ் ஆர்டிஸ்ட் தான், எங்களை நல்லா ரிசீவ் பண்ணி எங்களுக்கான கேரக்டரை எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவுக்கு ப்ரொமோஷன் பண்ணும்போது எங்களை கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து தமிழ் சினிமா கலைஞர் வந்து எங்கேயோ இருக்கிற அவருக்கும் எங்களுக்கும் பெரிய கனெக்ட் கிடையாது. அந்த சினிமா தான் எங்களை அவரும் இணைச்சிருக்கு. ஸோ அந்த இந்த படத்துல ப்ரொடியூசரும் சரி எல்லாருமே ரொம்ப சின்சியரா போட்டு உழைச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்க எப்பயுமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவீங்க. இது மூலம் மக்கள்கிட்ட நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சின்ன படங்கள் நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் வித்தியாசமான கண்டென்ட் வந்து உங்களுக்கு வரும். இல்லைன்னா ஒரே இந்த அடிதடி வெட்டு குத்து ஜாதி கீதி இப்படியே படங்கள் வந்து தமிழ் சினிமா இன்னும் இதுல இப்பயே ஐசியூல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்துல ரொம்ப மோசமா போயிடும். ஸோ எங்களுக்கெல்லாம் இந்த சின்ன படம் ஆதரவு கொடுங்க, இந்த ப்ரொடியூசர் ஆதரவு கொடுங்க. So thank you so much.
Cut பண்ணிக்கிறேன்.